சிவபுராணம்னா நம்ம இந்து மதத்துல இருக்கிற முக்கியமான புராணங்கள்ல ஒண்ணு. இதுல முக்கியமா நம்ம சிவன் கடவுளோட பெருமைகள், அவரோட அவதாரங்கள், அவரை எப்படி கும்பிடணும், அவரை பத்தின கதைகள் இதெல்லாம் இருக்கும். சிவபுராணம் வந்து இருபத்து நாலாயிரம் பாட்டு மாதிரி ஸ்லோகங்களோட நிறைய பாகங்களா பிரிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுல முக்கியமான சிலது: ஒன்று, விதேஸ்வர சம்ஹிதா. இதுல நம்ம சிவத்தோட தெய்வீகமான சக்தியை பத்தி சொல்றாங்க. இரண்டு, ருத்ர சம்ஹிதா. இதுல சிவனோட அவதாரங்கள், கல்யாண கதைகள்லாம், சிவன் பார்வதி கல்யாணம் இருக்கும். மூன்று, கோட்ர சம்ஹிதா. இதுல சிவனை எப்படி கும்பிடணும், லிங்க பூஜை பத்தி ஆன்மீக விஷயங்கள்லாம் இருக்கும். நான்கு, உமா சம்ஹிதா. இதுல பார்வதி தேவியோட பெருமையும் பக்தியோட சிவனை எப்படி அடையலாம்னு சொல்றாங்க. ஐந்து, கைலாச சம்ஹிதா. இதுல சிவன் தர்மம், யாகம் பண்ற முறை, தீட்சை இதெல்லாம் இருக்கும். இது நம்ம சிவனை ரொம்பவும் கும்பிடுறவங்களுக்கும் ஆன்மீகத்துல ஆர்வமா இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப முக்கியமான புஸ்தகம். சிவபுராணத்துல நிறைய கதைகள், தத்துவங்கள், பாட்டுங்க இருக்கு. அதெல்லாம் நம்ம சிவபக்திக்கு ரொம்ப ஊக்கமா இருக்கும். வணக்கம் மக்களே, இது மாதிரி கடவுள்கள் மற்றும் ஆன்மீகம் பத்தி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.